அஞ்சலி, நான் வெளியே போயிட்டு வரேன்.
ஏங்க, சீக்கிரமா வந்துருங்க.
மா, பசிக்கு சோறு போடுமா.
பசிக்குதா? வீடு தேடி வந்துட்டேன். கார் சங்கடி.
மா, தெல்லுமா எங்க உஞ்சுன்ட்டு.
டேய், நகை விக்கிற வேலைக்கு எங்கடி போன? யார் கூட வேலை என்ன?
மா, தெல்லுமா, நான் அங்கரமா விளையாடின அப்ப என் கூட விளையாண்டுருந்தாருமா.
அடா பாவி, இன்னும் கூட நீ திருந்தலையா? இன்னும் மாறலையா? நீ மறுபடியும் குடிக்கிறதுக்கு ஆரம்பிச்சிட்டியா?
என்னடி புலம்பிட்டு இருக்க? என்னாச்சு?
யோ, குழந்தை கோல்ஸ் எடுத்துட்டு போய் மறுபடியும் வச்சு குடிச்சிட்டியா?
டேய், என்னடி சொல்ற? என் பொண்ணு கொலுசை எடுத்துட்டு போய் நான் வச்சு குடிக்கிறதா? நான் தான் குடிக்கிறதே நிப்பாட்டலடி.
யோ, நீ கோயில கம்பல வச்சு குடிச்சிருந்தானா? மறுபடியும் குடிக்கிறதுக்கு ஆரம்பிச்சிட்டியா?
டேய், சத்தியமாடி டி, என்ன நம்புடி, நான் கொலுசை எடுக்கலடி.
அஞ்சலி! குழந்தை கொலுசு அங்க தொலைச்சிட்டு வந்துட்டா அவனை போட்டு திட்டுன்னு இருக்க.
அண்ணி, நீங்க வரலண்ணா இவ என்ன நம்பியே இருக்க மாட்டா அண்ணி.
இந்த புட்ரி.
ஏங்க, என்ன மன்னிச்சிடுங்க.
நான் என்னதான் திருந்தினாலும் கடைசி வரைக்கும் என்ன யாருமே நம்ப மாட்டாங்க போல இருக்கு.